Let the world hear his word.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனம். நாம் யோசிக்கின்ற எண்ணங்களில் சுமார் 77% எதிர்மறையானவையே என்று ஆராய்ச்சி முடிவுகள் கூறுகின்றன. இவைகள் நம்மில் எதிர்மறை விளைவுகளையே ஏற்படுத்துகின்றன. ஒரு மனிதன் தன்னுடைய 18 வயதை எட்டுவதற்கு முன்பு 1,48,000 முறை இல்லை என்ற வார்த்தையையும் உன்னால் முடியாது என்ற வார்த்தையையுமே கேட்டு வளர்கின்றானாம். அதன் விளைவாக அவன் அறியாமலேயே அவனுடைய மூளை எதிர்மறையாகவே புரோகிராம் செய்யப்பட்டு விடுகிறது. இந்த எதிர்மறை எண்ணங்களில் இருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வல்லுநர்கள் பல ஆலோசனைகளை கூறுகிறார்கள். வாய்விட்டு சிரியுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது நீங்கள் இருக்கும் இடத்தை விட்டு எழுந்து வெளியே சற்று நடந்து செல்லுங்கள். மனம் பதறாமல் மனதை சாந்தப்படுத்துங்கள் என்று பல ஆலோசனைகளை கொடுக்கின்றனர். இந்த எதிர்மறை எண்ணங்கள் நம்மில் வளர அனுமதித்தால் நம் மனநிலை பாதிக்கப்படும், வாழ்க்கை பாழாகிவிடும். எப்பொழுதும் பாதுகாப்பற்ற எண்ணங்களையும் யாரையும் நம்பாததுமான மனநிலையில் இருப்பவர்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதளவு பாதிக்கப்படுகிறது. வேதாகமத்தில் எத்தனையோ தேவ மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான சூழ்நிலைகளை சந்தித்த போது எவ்வாறு விசுவாசமான வார்த்தைகளினால் மேற்கொண்டார்கள் என்று நாம் பார்க்க முடியும். தாவீது சந்தித்த போராட்டங்களும் யுத்தங்களும் எண்ணற்றவை. ஆனால் அவைகளை பார்த்து தாவீது ஒருபோதும் பயப்படவும் இல்லை, பின் திரும்பவும் இல்லை. தாவீது, தேவனே, நான் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு ஜெயித்தார். அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து அகபு என்ற ஒரு தீர்க்கதரிசி அவருக்கு வரப்போகும் போராட்டங்களை குறித்து தீர்க்க தரிசனம் கூறினார். அவர் பவுலின் கச்சைகளை எடுத்துக்கொண்டு அதனாலே தன்னுடைய கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு, இந்த கச்சையுடையவனை எருசலேமில் உள்ள யூதர் இவ்விதமாக கட்டி புறஜாதியார் கைகளில் ஒப்புக் கொடுப்பார்கள் என்று பரிசுத்த ஆவியானவராலே தீர்க்க தரிசனமாக சொன்னார். இதை கேட்டவர்கள் பவுல் எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று எச்சரித்தார்கள். அதற்கு பவுல், நீங்கள் அழுது ஏன் என் இருதயத்தை உடைந்து போக பண்ணுகிறீர்கள்? எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக மரிப்பதற்கும் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று தைரியமாய் சொன்னார். தனக்கு சொல்லப்பட்ட எதிர்மறையான காரியங்களை பவுல் கொஞ்சம் கூட தன் எண்ணத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. துணிந்து சென்றார். இயேசுவின் நாமத்தை போன இடமெல்லாம் மகிமைப்படுத்தினார். பவுலப்போஸ்தலன் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று எழுதுகிறார். அவர் தன்னை எப்பொழுதும் சந்தோஷமான மனநிலையிலேயே வைத்துக் கொண்டார். சந்தோஷமாயிருங்கள் என்ற இந்த வசனத்தை அவர் எழுதும்போது சிறைச்சாலையில இருந்ததை நாம் மறந்துவிட முடியாது. பிரியமானவர்களே, நம் மனநிலையை நாம் எவ்வாறு வைத்திருக்கிறோம்? எப்பொழுதும் எதிர்மறையாக பேசிக்கொண்டும் என்னால் முடியாது என்றும் சொல்லாமல் பவுல் அப்போஸ்தலனை போல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லுவோம். அப்பொழுது ஒரு அசாதாரணமான தேவ பலன் நம் இருதயத்தையும் சிந்தையையும் நிரப்பும். God bless you. Have a blessed week ahead.